வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு அறிவிச்சுக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கலைவாணர் அரங்கில் தொடங்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை 1,08,00,000க்கும் மேற்பட்ட பெண்களின் வங்கி கணக்கில் நேரடியாக 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. அதே நேரம் கணிசமானோருக்கு இந்த ஆண்டு மகளிர் உரிமை தொகை கிடைக்கப் போகிறது. மேலும் தற்போது பாத்தீங்க அப்படின்னா புதிதாக ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. 45,509 ரேஷன் கார்டுகள் தரப்படும் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய ரேஷன் கார்டு பெறுபவர்கள் ரேஷன் கடைக்கு சென்று தங்களுடைய கை ரேகை பதிவை பதிவு செய்து ரேஷன் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் புதிதாக பெறப்பட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கூடிய விரைவில் புதிதாக மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த நிதியாண்டில் 2024-25 நிதியாண்டில் 13,720 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே தற்போது வழங்கப்பட்டு வரும் எண்ணிக்கையான 1,08,00,000 என்பது 1,15,00,000 என்கிற அளவில் அதிகரிக்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. புதிதாக மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிப்பது குறித்து மார்ச் மாதம் அறிவிப்பு வெளியாகும். ஏனெனில் புதிதாக விண்ணப்பித்தோருக்கு ஏப்ரலிருந்து பணம் வழங்கும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதால் கணிசமான எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே குடும்ப அட்டை பெற்ற கையோடு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை மார்ச் மாதத்தில் அறிவிப்பு வராவிட்டால் தேர்தல் காலம் என்பதால் மே மாதத்துக்கு பிறகு அறிவிப்பு வரும் என்பதால் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் குறித்து எதிர்பார்ப்பு தமிழகத்தில் அதிகரித்து உள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் முன் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.